கோவிலுக்கு செல்லலாம் என்று நினைத்தால் கோவிலுக்கு செல்ல முடியாது. அந்த கடவுள் நம்மளை அழைத்தால் மட்டுமே நம்ம செல்ல முடியும். கோவில் என்பது ஒரு புனிதமான இடம். நம் மனதில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அந்த கோவிலில் போனால் நிறைவேறும் என்று நினைத்து வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அவர் உங்களுக்கு அனைத்தையும் தீர்த்து தருவார். பில்லி சூனிய ஏவல் காத்து கருப்பு பிசாசு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டித் தருவார். காலடியில் கோவில் கருவறை பக்கத்தில் நீங்கள் நெருங்கும் பொழுது அந்த பில்லி சூனிய ஏவல் காத்து எதுவாக இருந்தாலும் அது வெளியே ஓடிவிடும். நீங்கள் கருவறை நின்று தீபாராதனை காட்டும் பொழுது அந்த ஒளிகள் உன் கண்ணில் படும் பொழுது அந்த அனைத்து தீய சக்திகளும் விலகிவிடும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். தெய்வம் என்பது இன்னும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தெய்வீக சக்தி இருக்கும் ஒவ்வொருத்தரும் வாழ்வில் முன்னேற முடியும். தினமும் காலையில் தெய்வத்தை வணங்கி பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருக்கும் அனைத்து.